நமக்கு திருஷ்டி இருக்கா இல்லையாங்கிறது நம்மளே ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு சின்ன டெக்னிக் இருக்கு. நம்ம வந்து சும்மா வீட்டில் இருக்கும்போது, அதே மாதிரி பெருசாக நம்ம வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்காம இருக்கும்போது நமக்கு வந்து லைஃப் நார்மலாக இருக்கும், எந்த விதமான உடல் உபாதைகளும் இருக்காது. இதே நம்ம ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம், அது ஃபேமிலி ஃபங்க்ஷன் கிடையாது, ஃபேமிலி ஃபங்க்ஷனாகவும் இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏதாவது ஃபங்க்ஷனாகவும் இருக்கலாம், இல்லை சும்மா ஒரு ஒரு பார்க்குக்கோ பீச்சுக்கோ இல்லை ஒரு சினிமா தேட்டருக்கோ இல்லை ஒரு கோவிலுக்கோ இது மாதிரி பொதுவான இடத்துக்காகவும் இருக்கலாம். நம்ம மேலே நாலு பேர் உடைய பார்வை படும்போது அது வந்து திருஷ்டியா கன்வெர்ட் ஆகும். அதனாலதான் நம்ம நம்மளுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. இதே இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம இருக்கும்போது, நம்ம வெளியே போயிட்டு வரும்போதோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணிட்டு வரும்போதோ நமக்கு உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அதுவும் முக்கியமா நிறைய பேருக்கு வந்து இந்த ஷோல்டர் பெயின் அப்படிங்கிறது வரும். இல்லைன்னா இந்த முக்கியமான இந்த கை முட்டிகளோ இல்லைன்னா இந்த கால் முட்டி இல்லைன்னா வந்து இந்த தலை உள்ளேருந்து ஏதோ ஒன்று இழுக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்குமே அறிகுறி திருஷ்டி தான் வந்து ரீசன். ஸோ அன்னைக்கு வந்து நம்மளை நிச்சயமா வந்து யாராவது வந்து கண்ணு வச்சிருப்பாங்க. அதனாலதான் இது எல்லாமே வந்து நம்மளுடைய உடம்பு மூலியமா வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்துவாராம் கடவுள். அதனாலதான் திருஷ்டி நிவர்த்திக்குனே வந்து நிறைய சுவாமிகள் வந்து நம்மளுடைய ஐதீகத்துல நம்மளுடைய சாஸ்திரத்துல வச்சிருக்காங்க. அந்த அந்த வேத மந்திரத்துல பார்த்தாலே வந்து கிளியரா வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த மாதிரி திருஷ்டிகள் உண்டு, இந்த திருஷ்டிகள் நிவர்த்தி பண்றதுக்கு இந்த பூஜைகள் பண்ணா சரியாகும் அப்படின்னு வச்சதுக்கு ரீசன் இதுதான். அதனாலதான் எல்லாருமே எப்பவுமே ஆடம்பரமா இருக்கக்கூடாது, ரொம்பவே வந்து சராசரியான வாழ்க்கைய வாழணும். அதுல நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஆஹ் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்க முடியும் அப்படிங்கறத நம்ம கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன். அதனாலதான் நிறைய ரிஷிகளுக்கு நிறைய முனிவர்களுக்கு எந்த திருஷ்டியும் இருக்காது. அவங்கள பார்த்து யாரை திருஷ்டி வைப்பா? ஆனா அவங்களுக்கு தான் வந்து மோட்சம் கிடைச்சிருக்கும், மோட்ச ஞானங்கிறது அவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கும். நம்மள மாதிரி ஆடம்பரமா வாழணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து மோட்சம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். இந்த மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம மேல திருஷ்டி படாம இருக்கணும். திருஷ்டி படாம இருக்கணும்னா நம்ம துறவியா தான் போகணும். அது இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால மேக்சிமம் அன்வான்டான லக்ஸரியான லைஃப் நம்ம வாழணும் அப்படிங்கிறது நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது உத்தமமா பார்க்கப்படுறது.